என் மனசின் தோட்டத்தில் மனம் தரும் மலர் நீ, என் கனவின் ராகத்தில் சுகம் தரும் ஸ்வரம் நீ, என் வாழ்க்கை பாதையில் நிழல் தரும் தருணி, நான் வாழும் காலமெல்லாம் எந்தன் துணை நீ. அருள் நீ பொருள் நீ அகிலமும் நீ என்று அத்தனை பொருளினும் உந்தனை கண்டே. அன்னையின் இளமகன் உன்னையே தொழுதிட வள்ளியின் கணவனே நீ அள்ளி அள்ளி வரம் தருவாய். வள்ளியின் கணவனே நீ அள்ளி அள்ளி வரம் தருவாய். என் மனசின் தோட்டத்தில் மனம் தரும் மலர் நீ. முருகா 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 முருகா.